வணக்கம். கும்பராசிக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எவ்வாறு இந்த செயல்பாடுலாம் இருக்கும்? என்ன சாமிக்கு வேலைக்கே கிடைக்கல, நிறைய பேருக்கு இந்த மூவிங்கே ஆவல சாமின்னு சொல்லுவாங்க பாருங்க. ஏன்? பகவான் ராகு பகவான் நம்ம ஜென்மத்தில் சனியை போல ராகு என்று தான் கொடுத்துருக்கோம். அப்போ சனி பகவானுடைய கேட்டகரி என்ன? ஏன்னா ராசி கட்டத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அதை ஆளுமைப்படுத்துகின்ற அமைப்பை ராகு பகவான் எடுத்துக்குவார். இவர் இந்த சனி பகவான் வீட்டில் இருந்தாருன்னா சனி பகவான் போல செயல்படுவார். இதுவே ராகு அதாவது சுக்கிர பகவான் வீட்டில் இருந்தாருன்னா சுக்கிர போல. அப்போ நம் ராசி கட்டத்தில் என்ன ராசி ராகு பகவான் இருக்காரோ அதே தான் நமக்கு செயல்பாடு. ஜென்மத்தில் ராகு இருந்தாலும் ஜென்ம சனிக்கு இணை. அப்போ பகவான் கொடுக்கறத நாம ஏத்துக்கணும். அப்ப தொழில் சார்ந்த இடத்துல பகவானுடைய கூட்டமைப்பு இருப்பதால வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மந்தமான நிலையெல்லாம் மாறிடும். வேலைக்கான அமைப்பு கண்டிப்பா உறுதிப்படுத்தும். வெளியூர் போறதுக்கான அமைப்பு கண்டிப்பா உறுதிப்படுத்தும். இனிமேல் சக்சஸ் தருகின்ற அமைப்பாகும். ஐயா முடங்கி போட்ட தொழிலை திருப்பி ஏற்று உட்கார வைக்கும். ஏங்க செய்யவே முடியலன்ற எண்ணங்கள் மாறுது இல்லை. அந்த மாற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தாலே அந்த அமைப்பை கொடுப்பாங்க. எதிர்மறை ஆற்றலை பெற்றவங்க ரெண்டு பேருமே. மங்களகாரகனும் சுக்கிரனும் எதிர்மறை எண்ணத்தை உடையவர்கள். சுக்கிரன் மேற்கில முளைச்சு கிழக்கில் முளைக்கக்கூடிய ஆள், அதாவது மேற்கில் உதித்து கிழக்கில் முதிக்க. அப்போ இவங்கெல்லாம் எதிர்மறை எண்ணத்தை உடையவர்கள், அதாவது இந்த நெகட்டிவ் ஃபார்முலா திங்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க. அப்போ நாம் இது வரைக்கும் கிடைக்காத விஷயத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான அமைப்பு அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் மறைபொருள். அதுதான் இறைவன் நம்மளுக்கு மறைபொருளாகவும் யோனியாகவும் குழந்தை சார்ந்த விஷயத்தையும் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கான். அப்போது நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் தடையாக இருந்ததோ மறைக்கப்பட்டதோ அதெல்லாம் திருப்பி வெளிச்சத்துக்கு வரப்போகுது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சி திருவினையாக்கும், போட்டி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும். கொஞ்சம் சில இடர்பாடுலேருந்து திருப்பி முயற்சி செஞ்சு நீங்கள் வெளியே வருவீங்க. வண்டி வாகனத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் வரும். வண்டியால் வருமானத்து வர்றதுக்கான அமைப்பு, வாகனத்தால் வருமானம் வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். அதாவது எப்படி சொல்றதுன்னா அழுத்தங்கள் குறையக்கூடிய காலம் என்று சொன்னால் இந்த சுக்கிரமங்கல யோகம் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷ்மெண்ட்டை கொடுக்க போறீங்க. ஓரளவுக்கு வீடு வண்டி வாகனங்கள் எது எது குறைவாக இருந்ததோ அதெல்லாம் லக்ஸரியாக மாறும். குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன நிம்மதி கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அதாவது பிள்ளை சார்ந்த விஷயமாகட்டும், குடும்பமாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் இருந்ததெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.